23-12-2025க்கான டிஆர் 6 மணிக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். 1 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா 4 கொடுத்துருந்தேன், 4 பாஸ் ஆயிருந்துச்சு. இத்தனையும் 4 டபுள்ஸாக வந்திருக்கணும். நான் ஏசியில் தான் எதிர்பார்த்துருந்தேன். ஆல் போர்டு பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கு 54 கொடுத்துருந்தேன், 54 45. ஸோ அது நல்லா ஒரு வெற்றி தான். பட் இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இறங்கி யோசிக்கணுமாக்குது. ஏன்னா போர்டு ஒரு சில டைம் மாற்றி வச்சிடறான். இன்றைக்கி வந்த 1 மணிக்கு அந்த நம்பர் நேற்றே வந்திருக்கணும். அந்த 044 சி போர்டில் இருந்திருக்கும் போன மாதத்தில். அதை வந்து பவர் வச்சு கொண்டு வந்துட்டோம். நான் டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டபுள்ஸுக்கு தான் 099 தான் எடுத்துகிட்டு வருவான்னு நினச்சேன். ஆனால் ஏபிக்கு பவர் வச்சிங்கன்னா 549. ஸோ ஏபியில் பவர் வச்சு கொண்டு வந்துட்டோம். ஏபிபிசிஎஸ்சியும் சி போர்டு தான் நான் 4 எதிர்பார்த்துருந்தேன், 9ஆக போச்சு. ஆனால் 4 டபுள்ஸாக வந்திருக்கணும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மிஸ் ஆயிடுச்சு. சரி போங்க, நாளைக்கு என்ன வரும்னு பார்த்துருவோம். இன்றைக்கி வந்த நம்பரை வச்சே தான் இன்றைக்கி 6 மணிக்கும் 8 மணிக்கும் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ 1 மணிக்கு நம்ம எப்படி எடுத்தோம்னா, இங்கே போன மாதத்தில் 4 நிறுத்தினாலே அடுத்த மாதம் கிராஸ் ஆகல 4 நிறுத்தணும். ஆனால் இன்றைக்கி பிசி 99 44 வந்திருக்கணும். பட் ஒரு நம்பரை பவர் வச்சுட்டான். அப்படி பவர் வைக்கக்குள்ளே என்ன பண்ணுறோன்னா, இந்த 044 இங்கே அப்படியே பவரில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கி நேற்று வந்திருக்கணும், ஒரு நாள் தள்ளி வரும்னு நினச்சேன். அதே மாதிரி கொண்டு வந்துட்டான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு பவர் வச்சிட்டான். சரி, 044க்கு பி போர்டு மட்டும் 4 மட்டும் டேரெக்டாக வச்சுட்டான். ஏசியில் பவர் வச்ச மாதிரி கணக்கு வருது. இது ரெண்டு மெத்தட்லேயுமே எடுக்கணும். இப்போ சி போர்டு நம்பர் நிறுத்துறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிராஸ் நம்பர் ஃபுல் பவரில் வரணும். மேக்ஸிமம் பிசிக்கு வைக்கிறான், ஏபிக்கு வர வேண்டிய நம்பரை பிசிக்கு வைக்கிறான். அப்படி இது வரலைன்னா அதுக்கு மேல் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 0 9க்கு ஃபுல் பவர் வச்சிங்கன்னா ஏபிக்கு 54 இன்னைக்கு வந்த நம்பரு. ஏன்னா 0 9 ஸ்ட்ரைட்டாக வரணும். 0 90லேருந்து 0 நிறுத்தி க்ளூ நம்பர் இதுதான். அப்போ மேலே இருக்கிற 0 9 ஏபிக்கு வரணும். ஸோ ஏபிக்கு இன்றைக்கி ஃபுல் பவரில் வச்சுட்டு ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிக்கணும். ஏதோ ஒரு நம்பரு டபுள்ஸாக கொண்டு வரணும். இன்றைக்கி கரெக்டாகவே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் பவரில் போயிடுச்சு. இதே மெத்தடில் இப்போ 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு இப்போ சி போர்டு 5 நிறுத்தியிருப்போம். இந்த 5 நிறுத்தி டபுள்ஸாக வச்சுருக்கணும். 5க்கு 5 நிறுத்தியிருக்கிறான், 5க்கு 0வை கொண்டு வந்திருப்பான். ஏன்னா 5 தான் வந்திருக்கணும். மொதல் நாளே உள் நம்பரில் பாருங்கள், அந்த நம்பரை, இந்த சி போர்டு நம்பரை உள் நம்பரில் கொண்டு போயிட்டான். அதனால தான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுது. இப்போ மறுபடியும் இந்த 5க்கு, சரி போன மாதம் 5 நிறுத்தியிருப்பான். 5க்கு 0ன்னா இந்த 0வுக்கு 0 5ன்னு வரணும். ஓகேங்களா? 0 5ன்னு வரணும். போர்டு மாற்றியும் வைக்கலாம். அப்போ போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 நிறுத்தியிருப்பான். இப்போ இந்த 2க்கு மேலே என்னென்னு பார்த்தீங்கன்னா 522ன்னு இருக்குது பார்த்தீங்களா? 522. கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 622. இன்றைக்கி 2 நிறுத்தி டபுள்ஸாக வைக்கணும். அப்படி 2 டபுள்ஸாக வந்துச்சுன்னா ஏ போர்டு 1 வரணும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி 1 இருக்குது, இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 522ன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த 522 7, அதாவது 2 நிறுத்தி பவரில் கொண்டு வந்தால் 5 டேரெக்டாக வந்துடும். எனக்கு தெரிஞ்சு 5 வந்து டேரெக்டாக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0வுக்கு பவர் 5னா இடையில உள்ள நம்பரை ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கணும். 2 நம்பருமே அப்படி தான் எடுத்திருப்பான் ஏபி நம்பரை. ஏன்னா ஏபி நம்பரு 0 இருக்குது, ஃபுல் பவர் 51னா இடையில உள்ள 18 டேரெக்டாக வரணும், 18 வந்திருக்கும். இப்போ அதே மெத்தடு தான் மறுபடியும் சிங்கிள் நம்பர், இதில் 2ல் ஏதோ ஒன்று பவரில் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 18 தூக்கி அடுத்த நாள் வைக்கக்குள்ள இந்த 51 ஏபிக்கு வரணும், ஃபுல் பவரில் வரணும். அப்படி பார்க்கல 56ன்னு வரும், சாரி 0 6ன்னு வரணும். ஏ போர்டு 0 வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்போ 0 5 வந்துச்சுன்னா இந்த ரெண்டை பேஸ் பண்ணி எடுக்க வாய்ப்பு இருக்குது. 522 0 22 577 ரெண்டே நம்பர் தான் இன்றைக்கி வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பேட்டர்ன். ஸோ வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரை எடுத்து கொண்டு வரான்னு வச்சுக்கோங்களேன், நிறுத்தினாலோ அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்தாலோ சேம் பேட்டர்ன் தான். இப்போ வந்து 0வை நிறுத்தியிருக்கிறான். இப்போ 0வுக்கும் மேலே இருக்கிற நம்பரு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா 9ன்னு வரணும், 9ஓ 4ஓ வரணும். ஆனால் 9 6 அப்படிங்கக்குள்ள அதை திருப்பிக்குவான், 9 6ஆக திருப்பிக்குவான், 6 9ஆக திருப்பி கொண்டு வரான். ஸோ அதுக்கு கீழே வைக்கிற நம்பர் 0க்கு 0 டேரெக்டாக வைக்கிறான்னா 1க்கு 6 தான் வைக்கணும், சாரி 6க்கு 1 தான் வைக்கணும், கரெக்டாகவே வச்சுருப்பான். அதுக்கு அடுத்தது இந்த 9 தூக்கி அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்திருப்பான். இதுதான் மெத்தடு. அதே மாதிரி தான் பி போர்ட்லேயுமே பார்த்திங்கன்னா 5 அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரான்னா அடுத்த நாள் இடையில உள்ள நம்பர் பவரில் வரணும். இந்த பவர் நம்பர் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஒரு சில பேர்த்துக்கு தெரியாது. ஸோ 7 வரணும், கரெக்டாக வந்திருக்கும். ஏன்னா 2 தான் வந்திருக்கணும், ஆனால் 7ன்னு வைப்போம். இப்போ அதே மெத்தடில் இப்போ ஏ போர்டுக்கு வந்து 5க்கு 0 வச்சுருக்கிறோம். அப்போ ஏ போர்டில் பி போர்டில், அதாவது ஏ போர்டில் சென்டராக இருக்கிற நம்பர் 4. இந்த 4 வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக ஏ போர்டுக்கு வரணும். பவர் வச்சா 9, 9ஓ 4ஓ வந்துச்சுனால், ஏன்னா சி போர்டுக்கு நான் 5 0 சொல்லியிருக்கிறேன் பார்த்தீங்களா.
ஏன்னா 5 போர்டை மாற்றி வச்சு கொண்டு வந்திருப்போம். 65க்கு 65, பிசி 65, ஏபி 65 எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த 65 சிம்பிளாக 95ன்னு திருப்ப வாய்ப்பு இருக்குது. அப்போ சி போர்டு 5 தான் ரிப்பீட் ஆகணும். இப்போ 5 ரிப்பீட் ஆகுனா டபுள்ஸாக கூட இருக்கலாம் இந்த கிராஸ் நம்பர். ஏன்னா இந்த 9ஆம் நம்பர் எடுக்கக்குள்ளே இந்த கிராஸ் நம்பர் எடுத்து 955ன்னு இருக்குது. அதுபடி 955ன்னு வைக்க வாய்ப்பு இருக்குது. இதை விட 8 மணிக்கு தான் ஒரு முக்கியமான ஒரு கணிப்பு இருக்குது. இப்போ வந்து 6 மணிக்கு பார்த்துட்டு 8 மணிக்கு பார்த்துருவோம். ஸோ 6 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு தான் மெயினாக 77 22 வரணும். ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணி வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இதை பவர்லேயும் கொண்டு வரலாம். மெயினாக பிசிக்கு 77 22, ஏபிபிசிஎஸ்சிக்கு மூணுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா 95 55 வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5 வந்தால் டபுள்ஸாகவும் இருக்கலாம். 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா 0 22 577ன்னு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி வீக்லி சார்ட்டு பிரகாரம் 955 வர வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு 5 0 வரணும், 0 ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டுக்கு 5 வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அடுத்தது 8 மணிக்கு கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக ஏபியோ பிசியோ வரணும். பிசியில் தான் மெயினாக கொண்டு வரோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு நம்பரை பவர் வைக்கலையோ அல்லது நிறுத்தக்கலையோ உங்களுக்கு நல்லாவே தெரியும். சி போர்டு பவர் வைக்கிறோம், ஓகேங்களா. இந்த கிராஸ் நம்பரு மெயினாக நம்ம எடுத்துக்கணும். 955ன்னு கிராஸில் இருக்குதுங்களா. இந்த 5ஐ நிறுத்திட்டா இதுதான் க்ளூ நம்பர். அப்போ மேலே இருக்கிற ஏபியில் இருக்கிற அந்த கிராஸில் இருக்கிற 95 ஆல் போர்டு வரணும். பிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் பவர் வச்சு இந்த இடத்த வந்து 995ன்னு வந்திருக்கணும். 0 நிறுத்தி கொண்டு வந்துட்டான் 990ன்னு. இப்போ அதுக்கு கீழே வரலைன்னா அதுக்கு அடுத்த நாள் வரணும். ஸோ அந்த மெத்தடில் தான் கொண்டு வரோம். இந்த கிராஸ் நம்பரு 260ன்னு இருக்குங்களா, 60லேருந்து 0 நிறுத்திட்டான். 260 0 நிறுத்திட்டான். 26 ஆல் போர்டு வரணும் அடுத்த ரிசல்ட்டுக்கு. வரலைன்னா இதை நம்ம ஃபுல் பவரும் வச்சுக்கணும். அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்பரை பவர் வச்சா ஸ்டேட் நம்பர் வந்துடும், ஸ்டேட் நம்பர் வச்சா பவர் நம்பர் மேக்ஸிமம். அப்போ ஃபுல் பவர் 26க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 71 ஏபிக்கு வந்திருக்கணும். ஆனால் பிசியில் வச்சுருப்போம். அதுக்கு அடுத்தது இந்த கிராஸில் 990ன்னு இருக்குங்களா, 990 4 பவர் வச்சுட்டான். அந்த 90 ஆல் போர்டு வரணும். ஆனால் ஒரு 2 ரிசல்ட் தள்ளி 90 வந்திருக்கும். 9ம் 0வையும் வச்சு ரிசல்ட்டாகவே வரணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பவர் நம்பர் வச்சுட்டா ஸ்ட்ரைட்டாக தான் வரணும். இப்போ அதே மெத்தட் தான் சி போர்டில் வந்து நம்பர் நிறுத்தியிருக்கிறான். அப்போ இந்த கிராஸில் மெயினாக இருக்கிற நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 89 ஆல் போர்டு ஃபுல் பவர் 34. இப்போ 34 வருதுனால் ஸோ இந்த சி போர்டு நம்பரை வச்சு தான் வீக்லியுமே கொண்டு வரோம். 9க்கு 4னா மேலே இருக்கிற 24 அடுத்த வாரம் வரணும். ஆல் போர்டு மெயினாக ஏபிக்கு வரணும். பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 24 வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது ரெண்டு நம்பருக்கு பவர் வச்சுருப்போம், அது செட் ஆகாது. ஏன்னா இதை பவர் வைக்கக்குள்ளேயே இந்த 32 வந்து பார்த்திங்கன்னா இங்கே பிசியில் 23 இருக்குது பார்த்தீங்களா. இப்படி மேட்ச் ஆனிச்சுன்னா வராது. அதுக்கு அடுத்த நாளும் சி போர்டு பவர் வச்சுருப்போம். மேலே கிராஸில் 38 இருக்குது. இந்த 8க்கு பவர் வைக்கக்குள்ளேயே 38 இருக்கும், அதனால அது வரல. ஸோ இதுதான் ஒரு காரணம். அதே இந்த 21 அப்படி தான் வந்துச்சு. சி போர்டு பவர் வச்சுருப்பான், இந்த கிராஸில் உள்ள 21 அடுத்த வாரம் வந்திருக்கணும். ஒரு வாரம் தள்ளி பிசியில் வச்சுருப்பான். ஸோ இந்த மாதிரி ஒரு சில டைம் ஒரு வாரம் வரலைன்னா அடுத்த வாரம் அந்த நம்பர் தான் வரும். சேம் மெத்தட் படி பார்த்தீங்கன்னா பவர் வச்சதுனால மேக்ஸிமம் ஏ போர்டுலேருந்து 37ங்களா, இப்போ ஆல் போர்டு 37 வரணும். அப்போ பிசிக்கு வர வேண்டிய 37 ஏபிக்கு வந்துச்சுன்னா 734 அப்படிங்கிற மாதிரி சிங்கிள் ஷாட் 8 மணிக்கு ஒரு நம்பரு. பிசிக்கு பவர் வச்சா 789 இப்படி தான் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ டிஆர் 8 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 34 84, சாரி 34 89 பிசிக்கு தான் மெயினாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 39உம் 84உம் பிசிக்கு பவர் வச்சால். ஆனால் ஏபியோ ஏசியோ பிசியோ இந்த மாதிரி வைக்கிறான் ஒரு சில டைம். அதனால் காமனாகவே 4 நம்பர் கொடுத்துருக்குறேன். சிங்கிள் ஷாட் நம்பர் 734, பவர் வச்சால் 789 இந்த மாதிரி வரலாம் 8 மணிக்கு. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் இல்லைனாலும் அடுத்த ரிசல்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.